நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விருதுநகர் தொகுதியில் வந்து போட்டியிட்டு இருக்கிறார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட உடனே அங்கே எலெக்ஷன் பிரச்சாரம்னா ஒரு மாதங்க பண்ணிக்கிட்டு இருந்தார். எல்லாம் பண்ணி கடைசியில் ரிசல்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மூன்று மணி வர பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வாக்கு முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் முன்னிலையில் போயிட்டு இருக்கிறாரு. அதே தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சிக்காரர் மாணிக் தாகூர் அவர். மாணிக் தாகூர் என்னன்னா அந்த இதில் கம்மியாக வரும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் லஞ்ச் லஞ்ச் டயத்தில் அப்படியே கேமரா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு குளறுபடி பண்ணியிருக்கிறாங்க. சில சூழ்ச்சியெல்லாம் செஞ்சு விருதுநகர் தொகுதியில் வந்து அவர் வெற்றி வேட்பாளராக இது ஆயிடுச்சு. இது என்னன்னா விஜயபிரபாகரன் லஞ்சு முடிச்சுட்டு உள்ள கவுண்டிங் பண்ண இடத்துக்கு திரும்ப வந்திருக்கிறாரு. வந்த உடனே அவரே உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. உள்ளே விடாத அளவுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க. அவரும் கரெக்டாக பூத்துக்குள்ளே விட ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணுமா, அங்கே ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போனோடனே எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கவுண்டிங் பண்ணுற இடத்துல இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா விஜயபிரபாகரன் அவர்களுக்கு இதுதான் புதுசு, களத்தில் புதுசாக இருந்தாலும் தைரியமாக களத்தில் இறங்கி சந்திச்சார். இன்னொரு விஷயம் என்னென்னா கவுண்டிங் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து இருப்பாங்க யார் யாருங்கிறது நமக்கு தெரியாது, எப்படி பண்ணுவாங்க என்னன்னு. ஆனால் விஜயபிரபாகரன் அவர் சிறு பையன் என்று நீங்கள் சொல்லிங்க, எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருந்தார். இந்த வாக்கு எண்ணிக்கைகள் எப்படி எண்ணுவார் என்று சிலருக்கு தெரியாதுங்கிற மாதிரி அவருக்கு கொஞ்சம் தெரியலை. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த விஷயத்தில் ஏன் அந்த விஷயத்தில் பல குளறுபடி பண்ணி நிறைய பேர் வந்து மாணிக் தாகூர் உள்ளே வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி டயத்தில் வாக்குச்சாவடியில் இவ்வளோ தூரம் எண்ணுங்க அப்படின்னு சொல்லி சூழ்ச்சி மூலமாக தான் மாணிக் தாகூர் அவர்கள் விருதுநகரில் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த விஷயம் விஜயபிரபாகரன் அவருக்கு தெரிஞ்ச உடனே சில விஷயங்கள் இதுன்னு ஆன உடனே சரின்னு சொல்லிட்டு நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் அவர் போகிறான்னு தெரிஞ்ச உடனே வெற்றி அவர் தான் உடனே வெளியில் அப்படியே வந்துட்டார். அறிக்கை வந்த உடனே விஜயபிரபாகரன் அங்கே நடந்த பல விஷயங்களை பூரா அங்கே யார்கிட்ட என்ன சொல்லணும் எப்படின்னு தெரியல. அங்கே ஏடிஎம்கே பாலாஜி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவரும் சில விஷயத்தை எப்படி கேட்டிருக்கிறாரு. எதுவுமே விடலை, மீடியாவும் காட்டலை. இன்னொரு விஷயம்னா ஃபோட்டோ எந்த ஒரு நியூஸ்லையுமே அன்னைய டயத்தில் வெளியே வரலை. இது என்னென்னு அவர்கிட்ட போய் கேட்டோம்னா, சார் என்ன கலெக்டர்கிட்ட போய் கேட்டோம்னா எனக்கு மேலிடத்துலேருந்து நிறைய ப்ரெஷர் வருது, எனக்கு மேலிடமே வந்து என்னை ரொம்ப ப்ரெஷர் பண்ண நேரத்தில் என்னோடய மொபைலை நான் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டேன், அதனால என்னை எதுவும் கேட்காதீங்க சார்னு சொல்லிட்டு அவரே பயந்து போய் நிற்கிறாரு, எனக்கு மேலிடத்துல ப்ரெஷர்னு சொன்னோடனே விஜயபிரபாகரன் பாலாஜி அவர்களும் சரி நம்ம ஆலோசனை எல்லாத்தையும் பார்த்து கேட்டுட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் விஜயபிரபாகரன் அவர் அங்கிருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்து தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இந்த மாதிரி இப்படிலாம் நடந்தது, இந்த மாதிரி விட்னஸ் இவ்வளோ தூரம் இருக்குது, அதை மாதிரி தேமுதிகவோட வக்கீலும் அங்கேருந்து எல்லாத்தையும் கேட்டிருக்கிறாரு. வக்கீலும் கேட்டு சில விஷயத்தெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்ட உடனே அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படியே கவுண்ட் பண்ணிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து உள்ள அங்கே உள்ள அமைச்சர்கள் எல்லாருமே கூட வந்து யார் யாருன்னு அவருக்கு விஜயபிரபாகரன் கரெக்டாக பேர்லாம் தெரியலை. நிறைய பேர் கும்பலாக வந்தாங்க. வந்து எல்லாம் இது பண்ணிட்டு போன நேரத்தில் இந்த விஷயத்தில் மறுநாள் பேட்டியில் எல்லாத்துட்டையும் சொல்கிறாரு, இந்த மாதிரி இப்படி பிரச்சனை நடந்தது அப்படின்னு.
இதை பார்த்துட்டு மாணிக் தாகூர் அவரு பேசுறது மிகப்பெரிய ஒரு தப்பு. என்ன குழந்தையா அந்த மாதிரி இங்கே போயிட்டு சென்னையில் போய் வீடு போட்டு இருந்துக்கிட்டு அங்கே பேசுறது பெரிய தவறு. இது தேர்தல் ஆணையம் மக்களாக என்னை நிர்ணயிச்சு நான் செவிச்சிருக்கேன்னு சொல்லி தப்பான கணக்கு போட்டு மாணிக் தாகூர் பண்ணாரு. மாணிக் தாகூர் அவர்களே, நீங்கள் சூழ்ச்சி தான், மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி. தமிழ்நாடு பூரா சூழ்ச்சி எங்கெங்கே நடந்திருக்குன்னு தெரியல. ஆனால் அந்த ஒரு இடத்துல விருதுநகர் தொகுதியில் சூழ்ச்சி செய்து வெற்றி பெற்ற உடனே விஜயகாந்த் அவர் பையனுக்கு பயங்கரமாக, ஏன்னா விஜயகாந்தோட ரத்தம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு களத்தில் எப்படி இறங்குவாரோ வேட்டியை மடிச்சு கட்டி, அதே மாதிரி தான் தன் பிள்ளைகளையும் வளர்த்துருக்கிறாரு. தைரியமாக அந்த இடத்துல கேட்டிருக்கலாம். அந்த இடத்துல சில விஷயத்தை கேட்கும்போது எதுவுமே அவங்க சொல்லாமல் போயிட்டாங்க. மாணிக் தாகூரும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு கண்ணியமான பேச்சு தான் பேட்டி கொடுத்துருக்கிறாரு விஜய பிரபாகரன். ஆனால் இவர் பேசுகிற விதத்தை பாருங்க, அது எப்படி இது பண்ண முடியும்? ஒரு தாய் இந்த மாதிரி பேசுறது, அவங்க அம்மா என்ன தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க அவங்களாம் இப்படி போய் பேசுகிறாங்க, இப்படி எதுக்கு தவறான வார்த்தைகளை மாணிக் தாகூர் அவர்களே நீங்கள் பேசுறீங்கன்னு ஒன்றும் தெரியலை. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் பேசுவது வன்மையாக கண்டிக்கிறோம். உங்கள் மேலே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்கள், கேப்டனோட ரசிகர்கள், தொண்டர்கள், தேமுதிக ரசிகர்கள் எல்லாருமே கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. சிந்திச்சு பேசணும். ஒரு விஷயத்தை பப்ளிக்ல பேசும்போது சிந்திச்சு பேசணும், தவறாக யாரையும் பேசக்கூடாது. யாரும் ஒன்றை ஏமாற்றி அவங்க இது பண்ணலை. இந்த மாதிரி சூழ்ச்சியெல்லாம் செய்ய போய் தான் தேர்தல் ஆணையத்தை புகார் கொடுத்து மெயில் அனுப்பி திரும்ப அவங்க வந்து ரிப்ளை பண்ணலன்னே தான் திரும்ப அவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி என்னன்னு கேட்டோடனே டெல்லியில் போய் விஜயபிரபாகரன் அவர்கள் நேற்றைய தினத்தில் அங்கே போய் மனு கொடுத்துருக்குறாங்க. விட்னஸ் ஃபோட்டோ, அங்கே என்னென்ன எடுத்தாருங்க, என்னென்ன வீடியோ எல்லாத்தையுமே அங்கே சப்மிட் பண்ணியிருக்கிறாரு டெல்லியில். டெல்லி தேர்தல் ஆணையம் என்ன சொன்னிச்சுன்னா, ஒரு வாரம் தம்பி டைம் வெயிட் பண்ணுங்கள், என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நாங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கே அந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு திரும்ப உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். திரும்ப நீங்கள் அதுக்கு வேறு ரீகவுண்டிங் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் விருதுநகர் தொகுதியில் நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. இன்னொரு விஷயம், மாணிக் தாகூர் அவர்கள் இவ்வளோ தூரம் மீடியாவில் பேசுகிறாரு, சில விஷயம் பேசும்போது தைரியமாக சொல்லட்டுமே, ரீகவுண்டிங் பண்ணலாம், பண்ணி பார்க்க சொல்லணும், அந்த தைரியம் தெம்பு திறனி இல்லை. ஏன்னா நீ ஏமாற்றி செவிக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. இப்போ தமிழ்நாடு பூரா எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு நீ ஏமாற்றி தான் செவிச்சிருக்கீங்க. இப்போ இதே மாதிரி நாற்பது தொகுதியில் பல இடத்துல எல்லாருமே கோரிக்கை வச்சா அவங்க படம் அந்து போகும், என்னென்ன கோல்மால் பண்ணீங்கன்னு சொல்லி தெரியாது. ஆனால் விருதுநகர் தொகுதியில் கட்டாயம் சூழ்ச்சி செய்து தான் மாணிக் தாகூர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. ஏன்னா அதுக்கு விட்னஸ் இருக்குது. இப்பவும் அவர் சொல்லுகிறார் விஜயபிரபாகரன், நான் மாறுதட்டி ஏற்றுக்கிடுதேங்க, தோல்வியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ரீகவுண்டிங் பண்ணி, ஆனால் கட்டாயம் ரீகவுண்டிங் பண்ணியே ஆகணும். சில விஷயங்கள் நம்ம முன்னிலையில் போயிட்டு கடைசியில் இப்படி இடையில இவங்க கோளாறு கொடுத்து இந்த மாதிரி ஒரு வெற்றிங்கிறது மிகப்பெரிய ஒரு கீழ்த்தனமான ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு அந்த விஷயங்கள் தெரியாது. இப்போ நான் எங்கள் அம்மா பேசுனாங்க, அது என்ன குழந்தைத்தனமா? நான் ஒன்றும் குழந்தை கிடையாது, முப்பத்தி மூணு வயசு ஆகுது. கரெக்டாக எங்கே எப்படி பேசணும், என்ன சந்திக்கணும்னு தைரியமானது எங்கள் அப்பா அப்படி வளர்க்கலை.
நான் வந்து கேப்டனோட பிள்ளையா உங்களுக்கு ஒருவனாக நானும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்னு சொல்லி விஜய பிரபாகரன் அவர் சொல்றாரு. அவர் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? ரீகவுண்டிங் கட்டாயம் பண்ணணும். ரீகவுண்டிங் பண்ணுனா மாணிக் தாகூர் அவர்களுக்கு பற்றி தெரிஞ்சிடும். கேப்டன் ரசிகர்கள் சும்மா இல்லைன்னு பல முறை சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனுக்கும் இருக்கிறது தான். மாணிக் தாகூர் விருதுநகர் தொகுதியில மட்டும் இருந்துட்டு சில வார்த்தைகள் பேசுறாரு, அது தவறு. எல்லா மாவட்டங்களிலும் தமிழ்நாடு பூரா கேப்டன் ரசிகர்கள் இருக்காங்க. இந்த கட்சி ஜெயிக்கிறோ தோக்குறோ இல்லையா, கடைசி வரைக்கும் தேமுதிக தான் சொல்லி பல தொண்டர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த கட்சி முன்னிலை எப்படி நடத்துன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா ரீகவுண்டிங்னு வார்த்தையை மாணிக் தாகூர் வாயிலிருந்து துறக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா பொய் பித்தலாட்டம் பண்ணி தானே செவிச்சிருக்கிறங்கிறது வெளியே தெரிஞ்சு போகும். இவ்வளவு தூரம் பேட்டி கொடுக்குறாரு, பேசுறாரு, ஏதாவது ஆ ரீகவுண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரா? பண்ண முடியாது. ஏன்னா தோல்வி பயம் வந்துடும். மாணிக் தாகூர் அங்கே தோல்வி. விஜயபிரபாகரன் அங்கே அந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா பல பேரை கலக்கி எடுத்திருக்கிறாரு. மாணிக் தாகூர் அவர்களுக்கே பயங்கரமா இதாக இருக்கும். ஏன்னா ஒரு சிறு இளைஞராக இருந்து முதல் தேர்தலை இப்படி அந்த தொகுதி எம்எல்ஏலேருந்து மற்ற எல்லாரையுமே கலக்கி எடுத்திருக்கிறான்னா அவ்வளோ வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறக்கூடிய ஆளு. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான வாக்குல வெற்றி பெற்றிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி விஷயம். விஜய பிரபாகரன் அவர்கள் தேர்தல் ஆணையம் ரீகவுண்டிங்னு வந்த பிறகு கட்டாயம் விருதுநகர் தொகுதியில் ரீகவுண்டிங் நடக்கும். மக்கள் நாம் காத்திருப்போம், எல்லா தொண்டர்களுமே காத்திருப்போம். ரீகவுண்டிங் வரும். மாணிக் தாகூர் அவர்களே சிந்தித்து பேசுங்க. கேப்டன் ரசிகர்கள் சும்மா இல்லை, இப்பவும் சொல்கிறேன், சிந்திச்சு எந்த விஷயம்னாலும் பேசணும். விஜய பிரபாகரன் என்றைக்குமே கேப்டன் மாதிரி தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கேப்டனுக்கு எந்த இடமோ அது போல தான் கேப்டனோட பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தவறாத எந்த வார்த்தைகளையும் பேசாதுங்க. கேப்டன் ரசிகர்கள் பட்டி தொட்டியெல்லாம் இருக்கிறாங்க. மாணிக் தாகூர் அவர்களே, நீ வீழ்ச்சி பெறுவாய். ரீகவுண்டிங் வந்தால் கட்டாயம் உனக்கு படுதோல்வி தான். அதை சிந்திச்சு கொஞ்சம் யோசிச்சு பேசு. தவறான வார்த்தைகளை தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாதீர் மாணிக் தாகூரே. அண்ணாங்கிற மரியாதையை தான் விஜயபிரபாகரன் கரெக்டாக தெளிவாக பேசியிருக்கிறாரு தம்பி.